இங்கே பாருங்க, என் டெடி பேர் நானும் அம்மா வரும்.
தண்ணியை பாருங்க,
இங்கே தண்ணியை பாருங்க,
கடல் மாதிரி தெரியுதா?
ம் பாய்.
நானும் பாப்பாவும் தேவைக்கு போகிறோம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இங்கே பாருங்க என் டெடி. பாய், டாடா.
பாய். இங்கே பாருங்க, கடலை பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அங்கே பாருங்க. அப்பா தண்ணியை பாருங்க, பார்த்தாலே பயமாக இருக்குது. இதுதான் இருபது கண்ணு பாலம். இங்க பாருங்க, கடல் மாதிரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய். பாப்பா வச்சிருக்கா, எடுத்துட்டியா? ஆ போட்டேன்.
மாலையை புடி, மாலையை புடிடா.
சொல்றல கையை. இப்போ தெரியுறா அம்மா சித்தா குட்டி பாப்பா தெரியுறா.
அது இந்த லைன்
தெரியுதா?
உட்காருங்கடா, தலையில கையாட்டாரா.
ஆமாம், இது இருட்டா இருக்குல்லடா, போட்டா அதில் எப்படி இருக்குன்னு தெரியல. அவங்க யாராவது மறைச்சா தெரியுது, ஆனால் மூஞ்சி இருட்டாக தான் தெரியுது. கொஞ்சோண்டு போதும்டா அனுப்பிச்சிட்டாங்க. பெருசு தண்ணி எடுக்கிறியா? அது சிரிச்சுக்கிட்டா கண்ணு. இல்லை, அவங்க கையெல்லாம் தெரியுதுடி.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க ஆற. இதுதான் இருபது கண்ணு பாலம். அந்த தெரியுதா?
இங்கே பாருங்க என் கை இருங்க, இப்போ நான் இறங்கி குளிச்சு வரேன்.
தெரியுதா? எங்க பாப்பா கடல் மாதிரி இருக்கு பாருங்க.
இப்போதான் என் டெடி ஃப்ரெண்டை போய் பார்த்துட்டு வந்தோம். நான் அம்மாவும் இப்போ பாருங்க, உங்க கண்ணுக்கு நான் தெரியுறேனா தெரிய மாட்டேங்கிறேனா?
இப்படி வா, இப்படி வா, ரொம்ப போகாத ஒட்டுக்கு.
இருங்க இந்த பக்கத்து வரேன். இப்போ தெரியுறேனா?
ஆ இப்ப பாப்பா தெரியுது, அழகா தெரியுது.
பாய் டாட்டா.
ஓகேவா? இங்க பாருங்க, இதுதான் கடல்.
இங்க பாருங்க, பாய்
கடல்ல ஆறு. ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் முடிச்சிட்டோம். Okay bye bye bye.
பாய் Tata.
மேகத்தையும் இதை எடுப்போம். கடல் கடல் கடல்னே வருது. எவ்வளோ அழகாக இருக்கு பாரு. காசு இருக்கா ஃப்ரெண்ட்ஸ். வணக்கம், மாலை வணக்கம். ஒரு ஊரில் ஒரு சிங்கம் இருந்துச்சாம். அதான் காட்டின் ராஜாவாம். அங்கே வந்து நிறைய விலங்குகள் இருந்துச்சாம். நான் தான் ராஜா, நீ தான் ராஜான்னு அடிச்சுக்கிட்டு இருந்துச்சாம். உடனே சிங்கம் வெளியில் வந்து, நான் தான் இந்த காட்டில் ராஜா, நீங்களாம் வெறும் இதுதான் சேவகர்கள் தான், ஒவ்வொரு நாளைக்கு பசிக்க பசிக்க நான் எல்லாரையும் சாப்பிட்ருவேன் அப்படின்னு சொன்னிச்சாம். உடனே என்ன பண்ணிச்சான், மற்ற மிருகங்கள்லாம் அப்படியா கதை, உன்னை யாராவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிணறு இருந்துச்சாம். அங்கே அழைச்சிட்டு போய், ராஜா ராஜா இங்கே வாங்க, அங்கே பாருங்க, உங்களோட ஒரு பெரிய ராஜா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னிச்சான். அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிங்கம் வந்து வெ உள்ளாரேருந்து வெளியில் வந்து இதை பார்த்துச்சான். அந்த கிணற பார்த்தோன்னா அதோட முகம் தெரிஞ்சிச்சான். தெரிஞ்சோன்னே அதோட முகம்னு அதுக்கு தெரியாதுல்ல, அதனால் என்னடா நம்மள மாதிரியே முறைக்குன்னு இது முறைச்சிச்சான். அதுவும் முறைச்சிச்சான். முறைச்சோன்னே உடனே கோவமாயிட்டான். கோவமானோன்னே இரு உன்னை வச்சுக்கிறேன் கச்சேரி அப்படின்னு சொல்லிட்டு உடனே போய் அந்த கிணத்துக்குள்ளார விழுந்துட்டான். விழுந்தோடனே அந்த சிங்கம் அந்த தண்ணியோட கிணத்துல போயிட்டான். அதுக்கப்புறம் நீ தான் ராஜா நான் தான் ராஜான்னு சொன்ன விலங்குகள் எல்லாம், அப்பா நம்ம காட்டின் ராஜா சிங்கம் இறந்து போயிட்டு, அதனால நம்ம எல்லோரும் சந்தோஷமாக இருக்கலாம் ஒற்றுமையாக அப்படின்னு நினைச்சான். அது மாதிரி தான் குடும்பமும். நீங்களும் எல்லோரும் ஒற்றுமையாக இருங்க, சண்டை போட்டுக்காதீங்க. இந்த கதையிலேருந்து என்ன தெரியுது உங்களுக்கு? ஓகே, இந்த கதை பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள். நல்லா இல்லைனாலும் வேறு கதை சொல்லுங்கன்னு சொல்லுங்கள், சொல்கிறேன். Okay, bye friends, bye.